இரண்டாவது நூல் பூலோகவியாஸன் தலித் இதழ் தொகுப்பு. அயோத்திதாசரின் தமிழ் இதழுக்கு பிறகு தமிழில் கண்டெடுக்கப்பட்டிருக்கும் காலத்தால் முந்தைய இதழியல் வரலாற்று ஆவணம் இது. கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தின் தேவையையும் ஒன்றிணைக்க இந்த இதழ் தொகுப்பு தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த நூலினுடைய ஆசிரியர் ஜெ. பாலசுப்பிரமணியம். இந்த நூலை வெளியிட ஆழி செந்தில்நாதன் அவர்கள் வெளியிட கவிஞர் கு. உமாதேவி அவர்களும் பாலாஜி அவர்களும் இப்பொழுது பெற்றுக்கொள்கிறார்கள்.
நண்பர்கள் ஸ்டாலின் ராஜாங்கம், பாலசுப்ரமணியம் உட்பட இங்கே 5 நூல்களையும் வெளியிட்ட அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பண்ணுமா? ஆமாம். பூலோகவியாசன் என்கின்ற தலித் இதழ் ஒன்றின் தொகுப்பு குறித்து பேசுவதற்கு முன்பு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். தமிழ் இதழியல் வரலாற்றில் பல்வேறு சமூகங்கள் அல்லது பல்வேறு சித்தாந்தங்களிலிருந்து புத்தகங்கள், பத்திரிகைகள் வரும்போது நாம் அதை ஒரு தலித் இதழ் என்று அல்லது ஒரு இந்து மத இதழ் அல்லது கிறிஸ்துவ இதழ் என்று சொல்வது என்பதெல்லாம் வழக்கம்தான். ஆனாலும் கூட அப்படி சுட்டி காட்டுவதிலே இருக்கக்கூடிய ஒரு சங்கடத்தை நான் வேறு ஒரு விஷயத்திலே நான் இங்கே பார்த்தேன். நேரடியாக பார்க்கவில்லை என்ற முகநூலில் பார்த்தேன். ரஜினிகாந்த் தமிழ்நாட்டினுடைய தலைவர்களை பற்றியெல்லாம் பேசும்போது ஒருவர் நல்லவர், ஒருவர் வல்லவர், ஒருவர் போராளி என்றெல்லாம் பேசக்கூடிய ஒரு தருணத்தில் தலைவர் அவர்களை ஒரு தலித் தலைவராக மட்டுமே சித்தரிக்கிறார். தலித் மக்களின் மிகச்சிறந்த தலைவர் தலைவர் தொல் திருமாவளவன் என்பதில் எந்த சந்தேகம் யாருக்கும் கிடையாது. அதனால் அவர் தலித்துகளுக்கு மட்டுமே தலைவரா? எப்படி அது வருகிறது? 45 வருஷம் இந்த நாட்டில் தான் இருக்கிறேன், பச்சை தமிழை நான் சொல்கிறார் அவர். 45 வருஷமாக என்ன அரசியலை பார்க்குறாரு? நான் அறிந்த வரையில் தமிழ்நாட்டினுடைய எல்லா அடிப்படையான ஆதாரமான பிரச்சனைகளுக்காக முதலில் குரல் கொடுத்து போராடிய தலைவர்களில் ஒருத்தர் இல்லையா அவர்? வேறு எந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸை பற்றி பேசும்போது வன்னிய தலைவர் அவர் சொல்லலையே.
எப்படி அதை பதிவு செய்ய வேண்டும் நினைத்து என்ன மாதிரியான ஒரு பொது புத்தி என்று சொல்கிற பொது புத்தின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஜாதியை தாண்டி பொது புத்தின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது அவரையும் தாண்டி இருக்கிறது. அந்த ஒரு 4 தலைவர்களை பற்றி பேசும்போது எப்படி அப்படி பேச முடியுது? நான் பலமுறை சொல்லுவேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் 1991க்கு பிறகு ஈழத்தமிழர் பிரச்சனையில் வாய் மூடி மௌனம் சாதித்த நேரத்தில் ஒற்றை தலைவராக புலிகளுக்காக ஈழத்துக்காக பேசின தைரியமான பேசின தலைவர்களில் போஸ்ட் அடித்து பேசின தலைவர் இவர். ஆனாலும் கூட இன்னும் தலித் தலைவர் மட்டும்தானா? தலித் என்பது சிறப்பான அப்ஜெக்டிவா, தனிமைப்படுத்துகிற அப்ஜெக்டிவா? இதான் என்னுடைய கேள்வி. எப்படி பார்க்குறது? அது சிறப்பான அப்ஜெக்டிவாகவும் பயன்படுத்தலாம். தலித் இதழ் என்று சொல்லும்போது அது ஒரு குவாலிஃபையிங் அப்ஜெக்டிவாக தனி சிறப்பாக சொல்லலாம். ஆனால் எந்த இடத்துல அது தனிமைப்படுத்தக்கூடிய அப்ஜெக்டிவாக மாறிடக்கூடாது. திடீர்னு ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு சூழல் மனசுக்கு ஏற்பட்டது. மற்றபடி இந்த நூலுக்குள்ளே நான் வரேன். பாலசுப்ரமணியம் வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும். 2002-3 ஆண்டு வாக்குகளில் அந்த ஆண்டுகளில் நாங்கள் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்தோம். அப்பொழுது அவர் ரிசர்ச்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி தலித் இதழ்கள், நான் ஒரு இதழியல் பயின்றவன், அவர் ஒரு இதழியல் மாணவர். அந்த அடிப்படையில் பேசிக்கொண்டிருக்கும் போது இதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம். பூலோகவியாசன் அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட இன்றைக்கி 100 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ஒரு இதழினுடைய ஒரு ஆண்டு தொகுப்பு மட்டும்தான் அவர் கிடைச்சிருக்கு. முத்துவீர நாவலருடைய ஆசிரியத்துவத்தில் வெளிவந்த அந்த பத்திரிகையினுடைய ஓராண்டு தொகுப்பு அவர் கிடைச்சிருக்கு. அந்த ஓராண்டு தொகுப்பிலிருந்து சில பகுதிகளை தொகுத்து அவர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த நூலின் உள்ளடக்கம் பற்றி அதில் என்னென்னலாம் இருக்குன்றதை பற்றி நான் இப்போ அதிகம் பேச போகிறதில்ல. அதை நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு முன்னுரை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வரலாறை நாம் ஏன் வந்து தேடி போகிறோம்? பழைய இதழ்களை ஏன் நம்ம தேடி போகிறோம்? பழைய காலத்தில் அயோத்திதாச பண்டிதருடைய தமிழனையோ அல்லது வந்து இரட்டைமலை சீனிவாசனுடைய பறையன் இதழையோ அல்லது மற்ற எல்லா இதழ்களையுமே அவர் அழகாக தொகுத்திருப்பதைப் போல சூரியோதயம் முதல் உதய சூரியன் வரை என்ற தலைப்பிலே அவர் பல்வேறு இதழ்களை பட்டியலிட்டிருக்கிறார். இது போன்ற இதழ்களையோ அல்லது வரலாற்றையோ திரும்பி பார்ப்பது என்ன காரணம் அப்படின்னா, அந்த வரலாற்றிலிருந்து இன்றைக்கு நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்கிற ஒரு அடிப்படையான ஒரு கேள்விக்கு தான். ஒரு நவீன சமூகம் அல்லது நவீன தேசத்தினுடைய உருவாக்கத்தில் இந்த அச்சு ஊடகம் செய்திருக்கக்கூடிய பங்கு பற்றி பொதுவாக நிறைய ஆராய்ச்சிகள் உண்டு. பெனடிக்ட் ஆண்டர்சன் போன்ற சில தேசியம் குறித்த ஆராய்ச்சிகள் செய்தவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க, இந்த பிரிண்ட் கேபிட்டலிசம் அல்லது அச்சு ஊடகத்தினுடைய பரவல் தான் தேசம்ங்கிற ஒரு அமைப்பையே உருவாக்குகிறது என்றெல்லாம் வந்து நிறைய கருத்துகள் உண்டு.
19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி காலாண்டிலும் 20ஆம் நூற்றாண்டின் முதல் காலாண்டிலும் எண்ணற்ற பத்திரிகைகளின் ஊடாகவும் நூல்களின் ஊடாகவும் தலித் சமூகத்தினுடைய முன்னோடிகள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயல்பாடு என்பது பிற்காலத்து தலித் அரசியலுக்கான அடித்தளம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய நவீன அரசியலுக்கு அடித்தளமும் அதுதான். இந்த உண்மையை தான் நான் பூலோக வியாசனில் மறுபடியும் மறுபடியும் நான் பார்க்குறேன். ஊடகங்களின் வாயிலாகத்தான் ஒரு சமூகம் தேசமாக உருவாகிறது என்றால், இன்றைய தேசம் என்பது, இன்றைய தமிழ் தேசம் என்பது உருவாவதற்கான பல சரடுகள் இருக்கும். ஒரே சரடு சொல்ல முடியாது, பல சரடுகள் இருக்கலாம். அதில் ஒரு முக்கியமான சரடு, அந்த பல தூண்களில் ஒரு முக்கியமான தூள், அந்த பல விதைகளில் ஒரு முக்கியமான விதை என்பது இதை போன்ற தமிழன் போல, பறையன் போல, பூலோகவியாசன் போன்ற பத்திரிகைகள். இந்த ஒரு அடிப்படையான விஷயத்தையும் நம்ம சேர்த்துக்கிட்டு இந்த பத்திரிகையை பார்க்கணும். தீண்டப்படாத நூல்கள் என்ற தலைப்பில் ஏற்கனவே ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்தை நாங்கள் ஆழியில் வெளியிட்டிருக்கிறோம். பல சமயங்கள் அவர்கிட்ட பேசும்போது அந்த 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து 20ஆம் நூற்றாண்டின் முதல் காலாண்டு வரையில் இருந்த காலகட்டத்தை பற்றி பேசும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டு பேசுவார். என்ன அவ்வளோ ஆச்சரியப்படத்தக்க விஷயங்கள் இருந்தனங்கிறது தான் உண்மை. ஆக எந்த சொல்லாடல்களை, எந்த அரசியல் கருத்துருக்களை, எந்த முன்னுரிமைகளை இந்த இதழ்கள் பேசியிருக்கிறதோ அதுதான் பிற்காலத்திலே இங்கே சுயமரியாதை இயக்கமாக, திராவிட இயக்கமாக அல்லது பல்வேறு இயக்கமாக வருவதற்கான அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறது. எந்த காரணத்தினால் இடையில் இவை பேசப்படாமல் போயிருந்தாலும் கூட இந்த வரலாற்றை மீட்டெடுக்கும் போது சரியாக வந்து எங்கே உக்காரணுமோ அந்த இடத்துல அது உக்காருது. நான் முதல்ல இதை இங்கே ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அது கொடுக்குது. அந்த ஒரு கண்ணோட்டத்திலேருந்து நான் பூலோக வியாசனை பார்க்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நான் பேச விரும்புகிறேன். ஏன்னா இன்றைய நிலையில் தமிழ் சமூகத்துக்கும் ஒட்டுமொத்தமாகவும் சரி அல்லது தலித் சமூகத்துக்கு குறிப்பாகவும் சரி பேச வேண்டிய ஒரு விஷயமாக அதை நான் பார்க்குறேன். இந்த இதழ் முழுக்க முத்துவீர நாவலர், பூஞ்சோலை முத்துவீர நாவலர் அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய, அதாவது ஆசிரியராக இருந்தவர் தொகுத்திருக்கிற பல்வேறு கட்டுரைகள் எல்லாம் இதில் வந்திருக்கு. இதில் எல்லா பக்கங்களிலும் ஒரு இடையறாத ஒரு தீம் போல சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆதி திராவிட செல்வர் என்று அழைக்கப்படுகிற பேமா மதுரை பிள்ளை என்பவரை பற்றியது. பறையர் மகாஜன சபை ஆதரவு பத்திரிகையாக பூலோக வியாசன் வெளிவந்தது. பர்மாவில் தொழிலதிபராகவும் முனிசிபல் சேர்மனாகவும் இருந்த ஆதி திராவிட செல்வர் பேமா மதுரை பிள்ளை குறித்த செய்திகள் இவ்விதழில் வெளியிட்டு நிறைய இடங்களில் வந்திருக்குன்னு ஒரு குறிப்பு எழுதுகிறார்.
நம்ம தமிழ் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே பார்த்து புலகாங்கிதம் அடைய வேண்டிய, பெருமை அடைய வேண்டிய, முன்னோடியாக கொள்ளப்பட வேண்டிய ஒரு மிக சிறந்த ஒரு என்ன சொல்ல தொழிலதிபர் அல்லது ஒரு தலைவர் அல்லது ஒரு சமூக ஆர்வலராக நாம் வந்து மதுரை பிள்ளை அவர்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நூலில் நான் எனக்கு கிடைச்ச ஒரு தேடல். நான் தலித் அரசியலினுடைய பல்வேறு கோணங்களை பற்றியெல்லாம் நீண்ட காலமாக பார்த்து வந்தாலும் கூட தலித் அரசியல், தலித் உரிமைகள், தலித் கலாச்சாரம், தலித் இலக்கியம் என்ற பல்வேறு விஷயங்களை நான் பார்த்து வந்த போதும் கூட எப்போதுமே நான் கவனம் தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஆர்வத்தின் அடிப்படையில் நான் கவனம் செலுத்தக்கூடிய விஷயம் தலித் பொருளாதாரம் பற்றி. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பொருளாதார முன்னேற்றம் குறித்து ஒரு தனிச்சிறப்பான கவனம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எப்படி நம்ம அரசியலில், கலாச்சாரத்தில், கலையில், சினிமாவில், பத்திரிகையில் எல்லா இடங்களிலுமே நமக்கான ஒரு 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 தேடலை அல்லது ஒரு முன்னேற்றத்துக்கான திட்டத்தை நாம் கொண்டிருக்கிறோமோ, அதை போல பொருளாதாரம் சார்ந்து, அது தனி மனித பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த சமூகத்தின் பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அது குறித்தும் நமக்கு ஒரு வியூகம் வேண்டும், ஒரு திட்டம் வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து எனக்கு எப்பவுமே உண்டு. அதையும் நான் பல பல முறை தோழர் ரவிக்குமாரிலிருந்து அனைவருடன் பேசி கொண்டிருப்பேன். அந்த ஒரு சிந்தனையிலிருந்து பார்க்கும்போது இந்த பூலோகவியாசன் பத்திரிகையில் நிரம்பி இருக்கக்கூடிய பல்வேறு கருத்துகள், அவற்றினூடாக பார்க்கும்போது எப்படி தொடக்கக்கட்ட தலித் சமூக சிந்தனையாளர்கள் வந்து தமிழுக்கு வந்து ஒரு அடிப்படையான இதழியலை உருவாக்கி தந்தார்களோ, அல்லது தமிழ் சமூகம் பிற்காலத்திலே பேசிய பல்வேறு கோட்பாடுகளுக்கான விதைகளை உருவாக்கி இருந்தார்களோ, ஒரு நவீன தமிழ் சமூகத்தினுடைய அடிப்படை வித்துக்களை எப்படி அவர்கள் போட்டார்கள் என்று சொல்கிறோமோ, அதை போலவே ஒரு சமூக நீதிக்கான போராட்டத்துக்கு தலித் சமூகம் மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட எல்லா சமூகங்களும் பின்பற்றக்கூடிய போராட்டங்களுக்கான ஒரு சில வழி வகைகளையும் அங்கங்கே அவர்கள் தூவி சென்றிருக்கிறார்கள். அதை தொகுத்து பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு கோட்பாடு அல்லது அதிலிருந்து ஒரு வழிகாட்டல் நமக்கு கிடைக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. பல இடங்களில் வந்து மதுரை பிள்ளையை பற்றி குறிப்புகள் இருக்கின்றன. இவற்றை ரொம்ப அழகாக பாலசுப்ரமணியன் தொகுத்திருக்கிறார். எந்த அளவுக்கு அவருடைய வீச்சு இருந்திருக்கிறது. அதாவது 1908ஆம் ஆண்டு 110 109 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியன் நேஷனல் காங்கிரஸினுடைய ஒரு மாநாடு சென்னையிலே நடக்கிறது. அந்த மாநாட்டில் ஸ்ரீமன் ராவ் பகதூர் பேமா மதுரை பிள்ளை அவர்கள் உட்பட பல்வேறு பிரமுகர்கள் அனுப்பிய செய்திகளை, அதாவது தந்திகளை, பாராட்டுகளை வாசித்திருக்கிறார்கள். 1909ஆம் ஆண்டு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்புடையவர்களால் நிறைந்திருக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதில் கொஞ்சம் லிபரல் தன்மையுடைய ஆங்கிலேயர்கள் உட்பட, அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் உயர் ஜாதியைச் சேர்ந்த ஆதிக்க சமூகங்களை சேர்ந்தவர்கள் தான் நிரம்பியிருந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் கூட மதுரை பிள்ளை அவர்கள் அனுப்பிய ஒரு செய்தி, பர்மாவிலிருந்து அவர் அனுப்பிய ஒரு செய்தி வந்து அங்கே வாசிக்கப்பட்டிருக்கிறதுன்னா என்ன மாதிரியான ஒரு செல்வாக்க அல்லது ஒரு பெயரை வந்து அவர் பெற்றிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். பிள்ளை என்பது அந்த காலகட்டத்தில் தலித் சமூகம் உட்பட பல சமூகத்தினர் பயன்படுத்திய ஒரு சர்நேம் என்பதன் அடிப்படையில் பார்க்கணும். இது வந்து வேற ஒரு பிள்ளை நீங்கள் நினச்சக்கூடாது, அதையும் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு இடத்துல ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை, கேலண்டர்ஸ் பற்றி ஒரு கட்டுரை. மதுரை பிள்ளை வந்து அங்கே ஒரு அச்சகம் தான் நடத்துகிறார். ஒரு மிக பிரமாதமான ஒரு சர்வதேச அளவுக்கு வந்து அச்சிட்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய அல்லது ஒரு பெரிய ஒரு சப்ளை நிறுவனமாக வந்து அவர் வந்து அதை அங்கே செய்திருக்கிறார். அந்த நிறுவனத்தை பற்றி ஒரு குறிப்பு ஒரு இடத்துல வருது. அந்த ஒரு கேலண்டர் வந்து அங்கேருந்து பிரிண்ட் பண்ணி இந்த பூலோகவியாசன் ஆசிரியருக்கு அனுப்பி வைக்கிறார். ரெண்டு கேலண்டர், ஒரு சின்ன கேலண்டர் ஒன்று, பெரிய கேலண்டர் ஒன்று. அந்த கேலண்டரில் இருக்கக்கூடிய படங்களை, அதில் இருக்கக்கூடிய உருவங்களை பற்றி ரொம்ப அழகாக வந்து ரொம்ப சுவையாக வந்து சித்தரிச்சிருக்கிறார் இந்த நூல், இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய முத்து நாவலர். இப்போ அதில் அவர் சொல்கிறாரு, பல நட்சத்திரங்கள் நிறைந்த ஆகாயத்தினிடத்தே ஒரு சந்திரன் தோன்றியதற்கு ஒப்ப அவருடைய கம்பெனியின் கட்டிடங்களினூடே மற்றவர்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடியது. நீ கொஞ்சம் அப்படி விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். பல நட்சத்திரங்கள் நிறைந்த ஆகாயத்தில் ஒரு சந்திரன் தோன்றியதற்கு ஒப்ப அவர் கம்பெனியின் கட்டிடங்களினூடே மற்ற யாவரும் ஒன்று சேர்ந்திருக்கும் வண்ணம் அவருடைய, அதாவது ஒரு மதுரை பிள்ளையனுடைய பிரதிபிம்ப தற்சொரூப படம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை பிரதர்ஸ் அண்ட் கம்பெனி, இது இவருடைய கம்பெனியோட பேர், மதுரை பிரதர்ஸ் அண்ட் கம்பெனி என தீட்டப்பட்டுள்ளது. இக்கம்பெனியாரோ கப்பல் துபாஷிகள், ஸ்டீவிடோர்கள், ஏஜென்ட்டுகள், ஜெனரல் ஸ்டோர் சப்ளையர்கள் என விளங்கும் இக்கம்பெனியானது பர்மாவின் ரங்கூன், அக்யாப், மோல்மேன், பாஸ்லின் நகரங்கள் மாத்திரமின்றி London, Liverpool, Dundee, Manchester, Birmingham, West Hartlepool, Newcastle on Tyne, Glasgow, Cardiff, Belfast, Hamburg எனும்படியான சீமை நகரங்களிலெல்லாம் ஏஜென்ட்டுகள் அமையப்பெற்று வர்த்தக நடவடிக்கைகள் நடத்துபவர்கள் என தீட்டியிருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோடிகள் எந்த உயரத்தை எட்டியிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இங்கே தமிழகத்திலிருந்து பர்மாவுக்கு போனது மட்டும் இல்லாமல் அங்கே இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நடத்தியது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு முக்கியமாக பூலோகவியாசன் போன்ற பத்திரிகைகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாதுகாவலராக, ஒரு ஆதரவாளராக இருந்திருக்கிறார் மதுரை பிள்ளை. அவரை பற்றிய பல குறிப்புகள் இந்த முழு முழுக்க இருக்கிறது. ஆனால் அங்கே எப்படிப்பட்ட உயரத்தில் இருந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு தொழிலதிபராக மட்டும் இல்லை, ஒரு முனிசிபல் சேர்மனாகவும் இருந்திருக்கிறார்.
அந்த உயரத்தை நாம் ஏற்கனவே எட்டியிருக்கிறோம் என்று சொல்லும்போது வரலாற்று ரீதியாக நம்முடைய பெருமை பற்றி பேச வேண்டிய காலம் இருக்கிறது என்பதற்காக நான் சொல்கிறேன். இன்னொரு இடத்துல முழுசாக படிக்கல, ஒரு சுருக்கமாக தான் நான் சொல்கிறேன். ரங்கூனில் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது. அதை போல் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து எப்படிப்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள், யாரெல்லாம் கலந்து கொண்டுகிறார்கள்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பட்டியல் வந்து இருக்குது. அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த பெயர்களை பற்றி அவர்கள் யார் என்று துல்லியமாக நமக்கு தெரியாது. ஒருவேளை அடுத்த ஆராய்ச்சிகளில் பாலசுப்ரமணியம் போன்றவர்கள் அதை சொல்லக்கூடும். ஆனால் ஒரு கடல் கடந்த ஒரு தேசத்தில் இங்கிருந்து சென்ற தமிழ்நாட்டினுடைய ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் சென்றவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை அங்கே உருவாக்கி வைத்திருந்திருக்கிறார்கள் என்பதை வந்து அதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகும். ஒருவேளை ஆச்சரியப்படுவது கூட நம்முடைய பலவீனமாக கூட இருக்கலாம், ஒரு இயல்பானதாகவும் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரங்கூன் நியாய விசாரணை சாலையின் பிரதம கௌரவ நியாயாதிபதியும் முனிசிபல் கமிஷனரும் ஹானரரி மேஜிஸ்ட்ரேட்டும் கருணை வள்ளலுமாகின்ற ராய் பகதூர் ஸ்ரீயுத் பேமா மதுரை பிள்ளை அவர்கள். இத்தனை பட்டங்கள் இருக்கு அவருக்கு. அவர் அங்கே ஒரு நீதித்துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். ஹைஸ்கூல் ஹாலில் 1909ஆம் வருஷம் ஜூலை மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ரங்கூன் ரஞ்சித போதினி பத்திரிகாசிரியர் ஸ்ரீயுத் எஸ் சாமுவேல் BA அவர்களின் அக்கிரசானத்தின், அதாவது தலைமையின் கீழ் வித்வ சிரோமணிகளின் விஜயங்களில் நிகழ்ந்தவைகளை திரட்டிய நூல்கள் அரங்கேற்றமாயின. ஏற்கனவே வெளியிட்டிருந்த விஷய சூசிகையின்படி அநேக வித்வான்கள் பிரசங்கித்தார்கள். நமது ரங்கூன் விஜயத்திரட்டை அரங்கேற்றும் காலத்தில் நமது அவதான நற்சாட்சியை மகா மதுரகவி புலவர் ஸ்ரீமத் ஆ ந க பாலமூர்த்தி பிள்ளை அவர்கள் வித்தாரமாய் பேசினார். இப்படி தொடங்கி வந்து ஸ்ரீமன் CV Murugesan பிள்ளை அவர்கள், ஸ்ரீமன் PV Ramadasa புலவர் அவர்கள், இப்படின்னு பல புலவர்களை பற்றியும் அவர்கள் என்னென்ன புத்தகங்கள்லாம் அங்கே வெளியிட்டாங்க அப்படிங்கிறத பற்றியும் ஒரு பெரிய பட்டியல் வருது. இவர்களை பற்றிய ஆய்வு, இந்த புலவர்கள் யார், எந்த சமூகத்திலேருந்து போனாங்க, எப்படி வந்து அங்கே வந்தாங்க, ரங்கூனில் இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சார மையத்தை வந்து எப்படி மதுரை பிள்ளை அவர்கள் உருவாக்கினார்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அந்த ஒரு மையம் அல்லது அந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த அவருடைய வெற்றி எப்படி நாம் இணைத்து பார்ப்பது என்பதை நம்ம பார்க்கணும். சொல்ல வரக்கூடிய கருத்து வந்து உண்மையில் அதுதான். அதாவது சமூகத்தினுடைய முன்னேற்றத்தில் வந்து ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்துக்கு எந்த அளவுக்கு இடம் இருக்கிறதோ அதே அளவு அந்த சமூகத்தில் வந்து குறைந்த பேர்களாவது பொருளாதார ரீதியாக முன்னேறுவது தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது தான் இதை போன்ற பத்திரிகைகளை வந்து ஆதரிக்கக்கூடிய அல்லது பதிப்பு முயற்சிகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழலும் ஒரு சமூகத்துக்கு கிடைக்கிறது. ஆனால் இன்றும் கூட தலைவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை நடத்த வேண்டும் அல்லது வந்து ஒரு பெரிய பத்திரிகை நடத்த வேண்டும் என்றால் நாம் எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கிறது.
நாம் யார் யாரெல்லாம் சார்ந்து இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் இப்போ மதுரை பிள்ளைங்கிறது ஒரு உதாரணம் தான். இதை போல் யாரெல்லாம் இப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்பதை வந்து நாம் வந்து பார்க்கணும். இன்னொரு இடத்துல வந்து ஒரு கருத்து வருது. அவர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு பிஸ்னஸ்மேன் கிடையாது. அவர் வந்து மிக சிறந்த ஒரு அறிவாளியாக இருக்கிறார். அவர் ரங்கூன் வர்த்தக அச்சியந்திர சாலைன்னு சொல்லிட்டு அவருடைய அச்சியந்திர சாலையை பற்றி தி வெங்கட்ராம ஐயர்னு ஒருத்தர் ஒரு குறிப்பு சொல்கிறாரு. இந்த படத்தை பார்ப்பவரும் கேலண்டரை பற்றி தான் பேசுகிறார். இந்த படத்தை பார்ப்பவர்கள் யாவரும் அச்சியந்திர சாலையின் வேலைத்திறத்தையும் சாலை தலைவரின் மனோகர்மத்தையும் புத்தி நுட்பத்தையும் புகழாமல் இருக்க மாட்டார். இல்லை, இந்த மனோகர்மங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப ஈர்த்தது. மனோகர்மம் அது என்னவா இருக்கும்? இன்றைய வணிக மொழியில் சொல்லனா அது என்னவா இருக்கும்னா, இன்றைக்கி பிஸ்னஸில் இன்னோவேஷன் என்று சொல்கிறாங்களோ அந்த கருத்து தான் அது. மதுரை பிள்ளை வந்து ஒரு சாதாரண வெறும் பிரிண்டிங் ப்ரெஸ் மட்டும் வச்சிருக்கிற இந்த முதலாளி கிடையாது. அவர் உலகம் முழுக்க மிகச் சிறப்பாக அந்த அச்சுத்தொழில் நடத்தக்கூடிய மேலாண்மை நிபுணராகவும் தொழில் சார்ந்த நிபுணராகவும் ஒரு அழகியல் சார்ந்த நிபுணராகவும் இருந்த காரணத்தினால்தான் அவ்வளவு சிறப்பான வேலைகளை அவர் செய்ய முடிஞ்சது. அவரை பற்றி சொல்கிறார். இதுதான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான கருத்து. வெங்கட்ராமையர் எழுதுகிறார், தமிழ் அபிமானியாய் தமிழையும் அதற்கு உழைப்பவர்களையும் பாவலர்களையும் உள்ளன்போடு ஆதரிக்கும் நற்குணத்தோடு மானிட மர்மசாஸ்திரம் முதலிய நூல்களையும் ரஞ்சித போதினி முதலிய பத்திரிகைகளையும் ஆதரித்து வருவதில் வேலைத்திறமும் மதியுகமும் விளங்குபடி செய்து வரும் இவ்விந்தியா தலைவர் வாய்த்திருப்பது. யார்? மதுரை பிள்ளையை சொல்கிறார். இந்த இந்தியா தலைவர் வாய்த்திருப்பது ரங்கூனில் உள்ளோரும் தமிழ்நாட்டில் உள்ளோரும் எப்போதும் மனதார போற்றத்தக்கதே ஆகும். நான் திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களுக்கும் மற்றவர்களும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மதுரை பிள்ளையை பற்றி தயவுசெய்து ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு நல்ல ஒரு நூலை கொண்டு வாருங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமையை வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. பொதுவாக நாம் வரலாற்றை வந்து மீண்டும் தெரிந்து கொள்ளும் போது இன்றைய தேவைகளிலிருந்து தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். முடிச்சது 2 நிமிஷம். இன்றைய தேவைகளிலிருந்து தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் இன்றைய தேவை என்ன அப்படிங்கிறது யார் தீர்மானிப்பது? நமக்கு வெளியே இருக்கக்கூடிய சக்திகள், நமக்கு வெளியே இருக்கக்கூடிய சூழல்கள் தீர்மானிப்பது மட்டுமே இன்றைய தேவை கிடையாது. ஒரு சமூகம் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை பற்றிய நம்முடைய திட்டமிடுதலும் இன்றைய தேவைதான். அந்த அடிப்படையிலே என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வளர்ச்சியில் ஒரு அரசியல் பொருளாதார உணர்வோடு கூடிய ஒட்டுமொத்த ஒரு பொருளாதார செயல்பாடு அப்படிங்கிறது இந்த சமூகத்தில் வந்து நிறைய தொழிலதிபர்களும் சிறந்த விற்பனர்களும் உருவாக வேண்டும் என்கின்ற ஒரு தேவையும் வந்து இருக்குது. என்னை பொறுத்தவரையில் தொல் திருமாவளவன் போன்ற தலைவர்களுடைய கவனம் அதன் மீதும் கூடுதலாக, ஏற்கனவே இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன், அதன் மீதிலும் கூடுதலாக வந்து திரும்பி எப்படி வடக்க வந்து தலித் ஆண்டர்பிரனர்ஸ் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை மிகப்பெரிய அளவுக்கு வந்து தலித் இயக்கங்கள் கொண்டு சென்று இன்று நூற்றுக்கணக்கான பேர் தலித் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்றெல்லாம் நிறுவனங்களை ஒரு கூட்டமைப்புகளை வைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்களோ, அதை போல வந்து இங்கே வந்து ஒரு முன்னேற்றம் வருவதற்கு வந்து நாம் வந்து போராடணும். அரசு அல்லது அரசு வேலைவாய்ப்பை மட்டுமே நம்பியிருந்த காலம் போய்விட்டது. நாம் எந்த அளவு முயற்சி செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் வேலைவாய்ப்பு கிடைக்காது. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து நாம் வழிகாட்டும் போது வெறுமனே வேலையை மட்டும் யோசிக்காமல் ஒரு பிஸ்னஸை பற்றி அல்லது பொருளாதார முன்னேற்றம் பற்றி தீவிரமாக நாம் யோசிக்கணும். அதற்கான முன்னோடிகள், அதற்கான ஆளுமைகள், அதற்கான எடுத்துக்காட்டுகள் இந்த புத்தகத்தில் இருக்கிறார்கள். இதை நாம் எங்கும் வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. மதுரை பிள்ளை போன்றவர்களுடைய ஆளுமை இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் தரவுகளை வைத்து பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நூலுடைய முன்னுரையில் பாலசுப்ரமணியம் ஒன்று சொல்லியிருக்கிறார். பல இடங்களில் இந்த பூலோகவியாசன் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய சில விளம்பரங்கள் அது போன்ற விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கார். ஆனால் தயவுசெய்து அடுத்த பதிப்பில் கொஞ்சம் சேர்த்து அதை போடுங்க. விளம்பரங்களும் பிஸ்னஸ் செய்திகளும் கூட மிக முக்கியமான வரலாற்று ஆவணங்கள் தான். அந்த விளம்பரங்கள் பூலோகவியாசனில் அந்த விளம்பரம் ஏன் வந்தது, விளம்பரத்தை கொடுத்தது யார், என்ன பொருளை விற்றுருக்கிறாங்க, ஏன் விற்றுருக்கிறாங்கன்ற விஷயங்கள் நமக்கு தெரியணும். ஒரு இடத்துல அவரே குறிப்பு சொல்கிறார், பூலோகவியாசனில் வெளியான விளம்பரங்கள் தொகுப்பில் சேர்க்கப்படவில்லை. உதாரணமாக சிறுவர்களுக்கான உள்ளன் நூலால் செய்த சித்திர உடைகள் வெளிநாடு அனுப்பி வைக்கும் ஏஜென்ட் KP Samipillai விளம்பரம், சென்னை மகாவிகடதூதன் ஆபீஸில் இருக்கும் AF Simon அவர்களின் வெகுகாலத்திய அனுபவமும் உத்தரவாதமும் உள்ள ஜவுளி புத்தகம் முதலிய வியாபார விளம்பரம், ஏ ஜோபிள்ளை எழுதிய அர்ச்ச அந்தோணியார் சத்துரங்க மாலை புத்தக விளம்பரம் வெளியாகி இருக்கின்றன என்கிறார். இதெல்லாம் எவ்வளோ முக்கியமான ஆவணங்கள். இங்கே உக்காந்துக்கிட்டு வெளிநாட்டு இருக்கிற சிறுவர்களுக்கு உள்ளம் துணி விற்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் இயங்குவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொருளாதாரம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வணிக நுட்பம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமூக உறுதிப்பாடு, இது அத்தனையும் அரசியல் தான். எனவே அந்த ஒரு வரலாற்றையும் நாம் சேர்த்து எழுத வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதிக நேரம் எடுத்துக்கொண்டேன், மன்னிக்கவும். எனவே என்னை பொறுத்தவரையில் தமிழகத்தினுடைய தலித் அரசியலில் அடுத்த கட்ட பாய்ச்சலாக மேற்கொண்டு செல்லும் போது நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இந்த பொருளாதாரம் தொடர்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு விருப்பம். அதற்கான அடித்தளமும் நான் பூலோக வியாசனிலிருந்து இருக்கிறேன். இந்த பூலோகங்கிற வார்த்தையை இந்த உலகமயமாத யுகத்தில் ரொம்ப முக்கியமான வார்த்தை தான். பூலோக வியாபகம் கொள்வதற்கு ஒரு ரஞ்சித்தை நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோம். 100 ரஞ்சித்தை உருவாக்க முடியாதா? அது சாத்தியம். அதை நாம் செய்வோம். நன்றி.